எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome back to Sumith and Sakthi channel.
Welcome back to Sumith and Sakthi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பார்க்க போகிறோம்.
எஸ்,
அவங்களுக்குள்ள ஈகோ அப்படின்ற வார்த்தை இல்லாமல் இருந்தால் அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அது ஈகோ வந்துட்டால் எவ்
என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், எப்படியெல்லாம் அவங்க சண்டை போட்டுப்பாங்க.
எவ்வளோ கஷ்டம் வரும். தப்பே பண்ணாமல் கஷ்டப்படுறவங்களும் பார்க்க போகிறோங்க, தப்பு பண்ணிட்டு மறைக்கிறவங்களும் பார்க்க போகிறோங்க எங்கள் கூட சேர்ந்து.
எஸ், அதுக்கப்புறம் ஆண்கள் பெண்கள் அப்படின்ற என்ன சொல்லுவாங்க, ஈக்குவாலிட்டி.
ஈக்குவல் தான் பார்க்கணும் தவிர நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்றது இருக்கக்கூடாது.
ஈக்குவாலிட்டியாக இருந்தால் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தால்
அவங்களுக்குள்ள ஒரு ஈகோன்னு வந்துட்டால் எவ்வளோ கஷ்டம் வரும் லைஃப்பில். அது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
பார்த்து போகலாம்.
ஓ, எவ்வளோ நேரம் நிற்குது இப்போ, செம்ம டென்ஷன் ஆகுது. டைம் வேறு ஆயினே இருக்குது. வா சீக்கிரம், எங்கே ம மணி நேரம் ஆடி அசைந்து
என்னடா ஒரு மெர்சலாகிறான்.
என்ன ஆச்சாமா?
வேலைக்கு போனால் நானே ரெடியாக வந்துட்டு நீ பொறுமையாக ஆடி அசைந்து வந்துட்டுருக்க.
பொறுமையாக ஆடியோ செஞ்சேன்னா வேலை இல்லாமலையா இருக்குது. வேலை செஞ்சு நான் ரெடி எடுத்து நான் வரணும், அப்புறம் வீடியோ எடுக்கணும்னா.
வீ ஹவுஸ் ஒய்ஃப் தான் பண்ணி வீட்டில் தான் இருக்கிற, சும்மா தானே இருக்கிற, இதுனா வேலை இருக்குதுன்ற.
ஹவுஸ் சோட்டி ஹவுஸ் ஒய்ஃபு சும்மா இருக்கேன் அப்படிலாம் சொல்லாத.
ம்
ஹவுஸ் ஒய்ஃப்னா என்ன, சும்மா ஒரு சின்ன வேலைலாம் இல்லை, அது ஒரு நிறைய பெரிய வேலை தான்.
ஓ, என்ன வேலை சொல்லு?
என்ன வேலை? வெளியே
மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து சாப்பாடு ஆக்குவ, சாம்பார் ஆக்குவ, வீடு பெருக்குவ, இதெல்லாம் ஒரு வேலையா?
நீங்கள் வெளியே போய் நல்லா ஏசி ரூமில் இல்லை உக்காந்துக்கிட்டு ஒரே வேலை தான் நீங்கள் மாங்க மாங்கன்னு சொல்வீங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் வீட்டில் இருந்தால் நாங்கள் வீடு பெருக்கி வீடு துடைக்கணும், துணி துவைக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், சோறு சாப் ஊட்டி விடணும், தண்ணி ஊற்றணும், வேலைக்கு போகிறோம் உங்களுக்கு சமைச்சு ஆக்கி கொடுத்து அனுப்பணும். இத்தனை வேலையை முடிச்சுக்கிட்டு எங்களுக்கு நாங்கள் வயிற்றுக்கு சோறு சாப்பிடணும். அதெல்லாம் என்ன சும்மா வேலையா? ஒரு வேலை செய்யறதுக்கு நீங்களே வேலை செய்யணும்னா நாங்கள் இத்தனை வேலை செய்கிறோமே, அப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நாங்களும் ரெடி ஆகிட்டு வர முடியும். அப்படியே சீக்கிரமாக வேணாம்.
வேலைக்கு போகிற நாங்கள் சம்பாதிச்சிட்டு வந்தால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். வெயிலில் மனசு வெந்து வர சம்பாதிச்சிட்டு வரோம், எங்களுக்கு தான் தெரியும். உனக்கு என்ன தெரிய போகுது?
அதுக்குன்னு ஹவுஸ் ஒய்ஃப்னா அவ்வளோ மட்டமாக ஆயிட்டாங்க. வீட்டில் வந்துட்டா நீங்கள் சொல்கிறது மட்டுமே கேட்டு இருந்துடணுமா? அதுக்குன்னு எங்களுக்குன்னு எதுவுமே நாங்கள் சொல்லக்கூடாதா?
வேலை செஞ்சுட்டு வரோன்னா அவங்க ரிலாக்ஸாக பேசணும். அவங்கள்ட்ட எந்த நேரமும் எரிஞ்சு எரிஞ்சு இருந்தாலும் டென்ஷன் தான் ஆகும். வெளியிலே டென்ஷனு, வீட்டிலே டென்ஷன் ஆனால்
அப்போ உங்களது மட்டுமே நீங்கள் யோசிக்கிறீங்க. வீட்டில் இவ்வளோ வேலை செஞ்சுட்டு உடம்பு வலி இருக்குமா, தலைவலி இருக்குமா, ஒன்றுமே கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு மட்டும் நாங்கள் சப்போர்ட்டிவாக சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நாலு முறை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சிரிச்சவங்க சிரிச்சுனே இருக்கணுமா ஒய்ஃப்னா? கொஞ்சம் ஒய்ஃபுக்கு என்ன பெயின் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்காமல் ஆம்பளைங்க நாங்கள் வேலை செஞ்சுட்டு வரோம், நீங்கள் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது
அப்போ நாங்கள் செய்யலையா? நீங்கள் மட்டும் தான் வீட்டில் செய்கிறீங்களா?
நீ
உங்களோட எவ்வளோ கஷ்டம். வீட்டில் இருந்து நேவில் இருக்க வேலை செஞ்சால் கஷ்டப்பட்டாலும் வீட்டில் நேவில் இருக்குங்க. நாங்கள் வெயிலில் இப்போ போய் வர போயிட்டு வரக்குள்ள பைக்கில் வெயிலில் வெந்து வர்றோம் நாங்கள்.
என்னதான் பொம்பளைங்க வந்து நாங்கள் எது எது எடுத்து வச்சா பேசினாலுமே நீங்கள் ஆம்பளைங்க என்ன பண்ணுவீங்க, நாங்கள் தான் பெருசு, நீங்கள் எங்களுக்கு கீழேன்னு மிதிச்சு தான் நீங்கள் பேசுவீங்க.
ம் ம் அது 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 என்றைக்கும் நாங்கள் பேசுகிறதில்ல.
அதுதான் உண்மையே.
ஆனால் பொண்ணாலும் அது அந்தளவுக்குலாம் நாங்கள் இது பேசுறதில்ல. நீங்களே நினச்சிக்கிறது ஒன்றும் என்ன பண்ணுறது?
நாங்களாம் ஒன்றும் நினைக்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருக்குது.
ம் நாங்கள் ஒரு மீனிங்கில் சொ ஆ
அப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னா சொல்கிறது வீட்டில் செஞ்சுன்னு தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருக்க போகுது, எங்களோட கஷ்டம் இருக்க போகுது உனக்கு.
கஷ்டம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து வேலை செஞ்சால் மட்டும்தான் தெரியும். எங் நாங்கள் உங்கள் வேலை நாங்கள் செஞ்சிடுவோம், எங்கள் வேலை நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள்.
ஓ
ஒரு நாள் நாங்கள் படுத்துட்டா உடம்பு சரியில்லைன்னு அப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் பொம்பளை ப பொம்பளைங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு.
ஒரு நாள் நாங்கள் படுத்துட்டா காசு காசு வர வீட்டுக்கு வராது.
படுத்துட்டா என்ன,
வீட்டுக்கு வரலன்னா எதுவுமே வாங்க முடியாது.
அதுக்குன்னு எங்களை சம்பாதிக்க முடியாதா? சம்பாதிக்க எங்களாலையும் முடியும், பொம்பளாலையும் எல்லாமே முடியும்.
ம் எல்லாம் பொம்பளால் முடியும்னு சொல்லுங்கள், தப்பு கிடையாது.
எங்களுக்கும் எல்லா ரைட்ஸ் இருக்குது, எல்லா சத்து இருக்குது.
ஆனால் எல்லாமே முடியுன்றதா தப்பு. எல்லா வேலையும் பொம்பளையால் செய்ய முடியாது, கஷ்டம் இருக்கும்.
அது எப்படி எல்லா வேலையும் செய்ய முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறது?
ம்
எல்லாமே செய்ய முடியும். பொம்பளை பொம்பளை நினச்சா எது வேணால் செய்ய முடியும்.
ஒரு நாளைக்கு நாலு ரவுண்டு இப்போ இப்போ வேலை வேலையும் வீட்டுக்கும் இப்படி வந்து போ, அப்போ தெரியும் வெயிலில் எவ்வளோ வெந்து நிற்கிறேன் செத்து நிற்கிறேன்னு.
யாருமே வெயிலில் போகல, வேலையே செய்யலன்ற மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறது. இப்போ என்ன லேட்டாக வந்துட்டேன், இதுக்கு சாக்கு எடுத்து வச்சுன்னு இதெல்லாம் பேசிட்டு இருக்க நீ?
நான் நான் போயிட்டு இருந்து வேலைக்கு போயிட்டு வந்து நானே சீக்கிரமாக ரெடியாகி வந்து நிற்கிறேன். நீ வீட்டில் இருந்து ரெடியாக வரணும்னு சொல்லிட்டு உம்மா நேரம் ரெடியாகி வர கேட்டதுக்கு நான் வேலை செய்கிறேன்ற இதை நான் செய்யாத மாரி.
இம்மா நேரம்னா நீங்கள் என்ன ஒரு டிஷர்ட்டும் ஒரு பேண்ட்டு போட்டு நீங்கள் அப்படியே வந்துடுவீங்க. நாங்கள் அப்படியா?
ம்
வெளியே வரும்போது நா நாலஞ்சு பேர் பார்ப்பாங்க எங்களையும். ஸோ நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு ரெடி ஆகிட்டு வரணும். எப்படியோ ஒன்று தலை சீவிட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸாக போட்டுன்னு வர முடியாது எங்களால். நாங்கள் ஒன்றும் ஆம்பளைங்க கிடையாது, பொம்பளைங்க அடக்கொடக்கமாக பார்த்து தான் ரெடி ஆகிட்டு வரணும் க்ளீனாக.
சரிதான்,
அப்படியே எல்லாம் நீங்களே பேசுறீங்க ஆம்பளைங்க மட்டும்.
சரி சரி விடு. நாங்களும் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு வந்து டென்ஷனாக தான் வரோம். நீங்களும் வீட்டில் இருந்து வேலை செஞ்சு டென்ஷனாக தான் இருக்குங்க. டென்ஷன் காமிக்காமல் டென்ஷன் பண்ணாமல் இருந்தால் போதும்.
ஆமாம்.
நீங்களும் ஃப்ரீயாக இருக்கலாம், நாங்களும் ஃப்ரீயாக இருக்கலாம். அது தெரிஞ்சால் போதும்.